ஃபர்ஸ்ட் இப்போ இருக்கிறதே வந்து இருக்கிற விமான நிலையம் பக்கத்திலே ஒரு ஆயிரத்தி இருநூறு ஏக்கர் கிட்ட இடம் காலி இடமா தான் இருக்குது. அதை ஏன் கன்சிடர் பண்ணல? இந்த இடம் பாத்தீங்கன்னா அந்த நம்ம மீனம்பாக்கம் சுத்தி இருக்கிற கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி இருநூறு ஏக்கருக்கு காலி நிலங்களா தான் இருக்குது. பெரிய அர்பனைசேஷன் டெவலப்மெண்ட் வரல, வீடுகளோ கட்டுமானங்களோ பெருசா இல்ல, ஒரு அக்ரிகல்ச்சர் ரூரல் லேண்ட்ஸ் மாதிரி தான் அங்க இருக்கு. அண்ட் டிஃபென்ஸ் உடைய லேண்ட்ஸ் கொஞ்சம் இருக்குன்னு சொல்றாங்க. இது ரெண்டுத்தையும் கையகப்படுத்தி ஒரு பேரலல் ரன்வே டெவலப் பண்ணாங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு மூவாயிரம் ஏக்கருக்கு மேல இந்த ஏர்போர்ட் வந்து டெவலப் பண்ண முடியும். எழுபத்தி ரெண்டு சதவீதம் சென்னை விமான நிலையத்துல வந்து டொமஸ்டிக் பர்பஸ் தான் பிளைட்ஸ் இருக்கு. parandur மாதிரி இடங்களுக்கு நம்ம இங்கிருந்து விமான நிலையத்தை நம்ம அங்க கொண்டு போது போகும்போது டொமஸ்டிக் பர்பஸ்க்கு நம்ம டிராவல் பண்ணா சிட்டியை விட்டு ரொம்ப தள்ளி போயிடுது. மக்களுக்கு டாக்ஸி செலவே வந்து லோக்கல்ல நம்ம போகக்கூடிய டொமஸ்டிக் ஏர்ஃபேர் அளவுக்கு வரும்.
வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
parandur ல ஒரு புதிய விமான நிலையம் அமைக்கணும்னு தமிழ்நாடு கவர்மெண்ட் ஒன்றிய அரசோடு சேர்ந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அங்க எதிர்ப்பு இருக்கு. இப்ப அந்த எதிர்ப்பு வந்து எல்லாரும் பேசும்போது கவர்மெண்ட் சைட்ல இருந்து கேட்கிற ஒரே கேள்வி, எதிர்க்கிற எல்லாருமே ஆல்டர்னேட்டிவ் சொல்யூஷன் என்னன்னு சொல்ல மாட்டாங்க, ஆல்டர்னேட்டிவா வேற என்ன வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறத கேட்கறாங்க. நான் இந்த டிஸ்கஷன்ல நான் அதை தான் பேசணும்னு நினைக்கிறேன். parandur வேணாம், அதுக்கான காரணங்கள் என்னங்கிறது மக்கள் இன்னைக்கு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. சரி, ஆல்டர்னேட்டிவா நமக்கு ஏர்போர்ட்டும் வேணும்னு சொல்லும் போது ஃபர்ஸ்ட் வேணுமா அப்படின்ற ஒரு கேள்வி, அமைக்கலாம் அப்படின்னா வேற எங்க அமைக்கலாம், அதுக்கான இடம் வேற எங்க இருக்கு?
ஓகே, இப்போ இருக்கிற சென்னை ஏர்போர்ட் உடைய நிலப்பரப்பு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது ஏக்கருக்கு மேலே இருக்குன்றாங்க. கிறிஸ் கிராஸ் ரன்வே இருக்கு, இரண்டு ரன்வேக்கள் இருக்கு, பிரைமரி செகண்டரி ரன்வே. சரி, அப்போ சென்னையினுடைய விமானம் கையாளுதல் திறன் எவ்வளோ இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட சென்ற ஆண்டு வந்து நம்ம ஆர்டிஐல கேட்கும்போது நானூறு விமானங்கள் தான் ஹேண்டில் பண்ணுறாங்க. இதே நிலப்பரப்பு இதே மாதிரி கிறிஸ் கிராஸ் ரன்வே இருக்கிற மும்பை விமான நிலையத்தில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஆயிரத்தி முன் ஆயிரம் ஃப்ளைட்ஸ் வந்து ஹேண்டில் பண்றாங்க.
இந்த கிறிஸ் கிராஸ் ரன்வே அப்படின்னு நம்ம எதை சொல்றோம் சார்?
ஆமா, இன்டர்செக்டிங் ரன்வே.
ம்
ஸோ இரண்டு ஓடுதளங்களும் ஒரு இடத்துல வந்து இன்டர்செக்ட் ஆகும், அதுதான் கிறிஸ் கிராஸ் ரன்வே சொல்லுவோம்.
ஓகே.
ஸோ அப்படி இருக்கும்போது ஆனால் சென்னை விமான நிலையத்துல ஒரு பெரிய குறையாக என்ன இருந்ததுன்னா அந்த செகண்டரி ரன்வே பயன்பாட்டிலேயே இல்லை. நம்ம ஆர்டிஐல சென்ற ஆண்டு ஜனவரியில நம்ம வெளிக்கொண்டு வந்ததுக்கு அப்புறம் ஏன் அதை பயன்படுத்தலை அந்த மாதிரின்ற கேள்விகள் கேட்ட பிறகு அதுக்கப்புறம் ஏப்ரல் மாதம் அதுக்கான பயன்பாடை துவங்கி ஜூன் மாதத்துல ஒரு தொள்ளாயிரம் விமானங்களுக்கு மேல வந்து செகண்டரி ரன்வேல இயக்க ஆரம்பிச்சுட்டு இப்போ காலையில டிபார்ச்சர் எல்லாமே வந்து செகண்டரி ரன்வேல வந்து ஆப்ரேட் பண்ணி இதனால சென்னையினுடைய விமான நிலையத்தினுடைய கையாளுத திறன் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஸோ நம்ம என்ன கேட்குறோம்னா விமா மும்பை விமான நிலையம் இருக்கிறது, அங்க இதே ஏரியால வந்து ஒரு தௌசண்ட் ஃபிளைட்ஸ் ஹேண்டில் பண்றாங்கன்னா ஏன் சென்னை விமான நிலையமே ஹேண்டில் பண்ண முடியல? அதுக்கு அடுத்த பிரச்சனை சென்னை விமான நிலையத்துல பாத்தீங்கன்னா முக்கியமான பிரச்சனை ஏரோ பிரிட்ஜஸ். விமானங்கள் வந்து நின்று மக்களை வந்து பேசஞ்சர்ஸை இறக்கி விட்டு செல்லக்கூடிய ஏரோ பிரிட்ஜ் கனெக்டிவிட்டி பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப குறைவா இருக்கு மற்ற விமான நிலையங்களை கம்பேர் பண்ண சொல்ல. டொமஸ்டிக்ல ரொம்ப குறைவு, அதே மாதிரி இன்டர்நேஷ்னலையும் ரொம்ப குறைவு.
இதனாலதான் வந்து இப்போ வந்து சென்னையினுடைய விமான நிலையம் கையாளும் திறன் வந்து கிட்டத்தட்ட முடங்கி இருக்குன்னே நம்ம சொல்ல முடியும். ஸோ இதை வந்து ஃபர்ஸ்ட் நம்ம சீரமைக்க வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்கு. சென்ற ஆண்டு மும்பை பாத்தீங்கன்னா அவங்க கொடுத்திருக்காங்க இருபத்தி நான்காம் ஆண்டு கிட்டத்தட்ட ஐந்து கோடி மக்களுக்கு மேல வந்து அந்த விமான நிலையத்தை பயன்படுத்தி இருக்கிறாங்க அப்படின்ட்டு. கிட்டத்தட்ட அந்த ஒரு ஒரு அவங்க சொல்றது ஒரு ஆயிரம் விமானங்கள் வரைக்கும் பயன்படுத்துறாங்க ஒரு நாளைக்கு அப்படின்னு சொல்றாங்க. மேலும் வந்து ஐந்து கோடி மக்கள் வந்து பயன்படுத்திருக்காங்க, தெளிவா வந்து குறிப்பிட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ இது எதனால நடக்குதுன்னா அங்க இருக்கிற அங்க ஏர்போர்ட் அத்தாரிட்டி, அங்க இருக்கிற அந்த அட்மினிஸ்ட்ரேஷன், நிறைய ஏரோ பிரிட்ஜ் ஃபெசிலிட்டி அவைலபிலிட்டி இதெல்லாம் இருக்கு. அதே நிலப்பரப்பு இருக்கிற ஆனா சென்னையில நம்மளுக்கு வெறும் இரண்டு கோடி கிட்ட தான் வந்து நம்ம வந்து பேசஞ்சர்ஸ் வந்து ஹேண்டில் பண்றோம், ஏர் பேசஞ்சர்ஸ். இது அப்போ மூணு கோடி டெபிசிட்ல வந்து நம்ம இருக்கிறோம். இதை வந்து நம்ம வந்து எஸ்பெஷலி நம்ம கவனம் செலுத்தி ஆகணும். அதுக்கு ஆல்டர்னேட்டிவா நம்ம ஒரு சஜஷன் கொடுத்துருக்கிறது, இரண்டு ரன்வேக்கு நடுவுல பெரிய இடம் வந்து சென்னை விமான நிலையத்துல இருக்கு. அதுல வந்து ஒரு ட்ரையாங்குலர் சேட்டலைட் டெர்மினல் ஃபார்ம் பண்ணாங்கன்னா கிட்டத்தட்ட முப்பது இருபத்தைந்துல இருந்து முப்பது ஏரோ பிரிட்ஜஸ் வந்து பண்ண முடியும். அப்போ ஒரே நேரத்துல சென்னை அந்த ஏர்போர்ட்ல ஒரு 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 கட்டத்துல பாத்தீங்கன்னா ஒரு நாற்பதுல இருந்து ஐம்பது விமானங்கள் வந்து இறங்கி மக்களை வந்து நம்ம டிஸ்பர்ஸ் பண்றதுக்கான இல்ல அரைவல் அண்ட் டிபார்ச்சருக்கு வந்து பயன்படுத்த முடியும். அப்போ கையாளும் திறன் வந்து அதிகரிக்க அதிக வாய்ப்பு இருக்கு. அப்படி இருக்கும்போது அந்த எந்த திட்டத்தையும் வந்து அவங்க செயல்படுத்தாம இருக்காங்க. அப்படி இருக்குன்னா அப்ப சென்னை விமான நிலையத்தினுடைய உண்மையான கையாளும் திறன் என்ன, எவ்வளவு மக்களுக்கு தேவை இருக்கு, இந்த விமான போக்குவரத்துல ஒரு நம்மளுக்கு வந்து தேவை அதிகரிக்கணுமா இல்லைன்றது ஏர்போர்ட் அத்தாரிட்டியும் கிளாரிட்டி.
ஓகே, இப்ப நீங்க பேசும்போது இந்த ஏரோ பிரிட்ஜஸ் இல்லாதது ஒரு நமக்கு வந்து ஒரு பின்னடைவா இருக்குன்னு சொன்னீங்க. இந்த டிசிஷனை எடுக்க வேண்டியது யாரோட கையில இருக்கு சார்? இது வந்து ஏர்போர்ட் அத்தாரிட்டி இங்க சென்னையில இருக்க அவங்களுடைய தவறா, இல்ல இத மேல இருந்து வரக்கூடிய உத்தரவுகள் வராம இருக்கா, என்ன காரணம்?
ஏர்போர்ட் அத்தாரிட்டியினுடைய தவறாக தான் நம்ம பார்க்கணும். சென்னை எஸ்பெஷலி சென்னை ஏர்போர்ட்டுடைய அந்த அத்தாரிட்டேட்டிவ் ஏஜென்சி தான் அதுக்கான பொறுப்பை ஏற்றுக்கணும். ஏன்னா இருக்க இருக்க விமான போக்குவரத்து தேவை அதிகமாகிடுச்சுட்டே இருக்கு. மற்ற அதனால என்ன ஆயிடுச்சுன்னா சென்னை பின்தங்க ஆரம்பிச்சிருச்சு விமான போக்குவரத்துல. அப்படி இருக்கும்போது அதை கவனம் அவங்க செலுத்தி இருக்கணும். அண்ட் மாநில அரசும் இந்த மாதிரி விஷயங்களை வந்து கொஞ்சம் முன்னெடுத்து செயல்படுத்தணும். அவங்க இன்னும் செயல்படுத்த கொஞ்சம் கவனிக்க விட்டுட்டாங்களோ அப்படின்னு. ஏன்னா இதேதான் அவங்க ஏர்போர்ட் அத்தாரிட்டியுடைய லெத்தார்ஜிக்கான ஒரு பதில் என்னன்னா, இது வந்து கஷ்டம், இது வந்து முடியாது, இப்ப இருக்கிற தாமதமாகும் அப்படின்னு. இப்ப கூட ரீசெண்டா நீங்க நியூஸ் பார்த்திருக்கலாம், அந்த இன்டகிரேட்டட் டெர்மினல் டெவலப்மெண்ட் பாத்தீங்கன்னா இந்த ஆண்டு டுவெண்ட்டி ஃபைவ்ல முடிஞ்சிருக்கணும் அப்படின்றது இப்ப தள்ளி வச்சு ஜூன் டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் வரைக்கும் ட்ராக் பண்றாங்க. இந்த மாதிரி அவங்க பிளானிங் வந்து நிறைய டிஃபிஷியன்சிஸ் இருக்கிறத பார்க்க முடியுது. அதனாலதான் எங்களுடைய நெக்ஸ்ட் கோரிக்கையை நாங்க பாக்குறோம், மற்ற மாநகரங்கள்ல இருக்கிற விமான போக்குவரத்து ஏன் நல்லா செயல்படுதுன்னா தனியார் மயமாக்கிட்டாங்க. ஆனா சென்னையுடைய விமான நிலையம் வந்து தனியார் மயமாக்கல. அதனால வந்து அந்த ஒரு இன்க்ளூசிவிட்டி நம்மளுக்கு என்னன்னா அதை ஒரு எக்ஸ்பான்ஷன் வந்து கிடைக்க மாட்டேங்குது. ஸோ அதே தனியார் மயமான ஆட்டோமேட்டிக்கா அவங்க எல்லா ஆப்ஷன்ஸையும் எக்ஸ்ப்ளோர் பண்ணுவாங்க, பேசஞ்சர் ஃப்ரெண்ட்லியா இருப்பாங்க. இவங்க வந்து ரொம்ப பேசஞ்சர் ஃப்ரெண்ட்லியா இல்ல. இப்போ ரீசெண்ட் டிசிஷன் கூட பாத்தீங்கன்னா டொமஸ்டிக் டெர்மினல் வந்து கிட்ட கிட்ட சென்னை விமான நிலையம்ல எழுபது சதவீதம் போக்குவரத்து பாத்தீங்கன்னா டொமஸ்டிக் தான். ஸோ கிட்டத்தட்ட முந்நூறு விமானங்கள் வந்து டொமஸ்டிக் பர்பஸ்க்கு தான் வருது. ஆனா அவங்க வந்து pickup point, taxi pickup point பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட அறுநூறு மீட்டர் தள்ளி இப்ப எடுத்துட்டு போய் வச்சிருக்காங்க. அது மிகப்பெரிய அசௌகரியம். இந்த மாதிரி ஒரு பேசஞ்சர் ஃப்ரெண்ட்லியா இந்த சென்னை ஏர்போர்ட்டினுடைய ஏர்போர்ட் அத்தாரிட்டி அபிஷியல்ஸ் வந்து செயல்பட மாட்டாங்க. அதனால இதனால அதனால இருக்க இருக்க மக்களுக்கு வந்து ஒரு சோர்வு ஏற்படுது, இந்த விமான நிலையத்தை பயன்படுதான். ஸோ இன்டர்நேஷனல்ல இப்போ மற்ற நாடுகள்ல இருந்து வரும்போது ஒரு சிலர் பெங்களூருக்கு வந்து பயணிக்கிறாங்க. பெங்களூர் பயணிச்சுட்டு அங்கிருந்து டாக்ஸி வச்சுட்டு சென்னைக்கு வராங்க. இதுக்கு தள்ளப்பட்டதுக்கான காரணம்னா இந்த மாதிரி அடிப்படை விஷயங்களை வந்து இந்த ஏர்போர்ட் அத்தாரிட்டி அதிகாரிகள் வந்து கவனம் செலுத்தாம இருக்கிறது மிகப்பெரிய ஒரு வாய்டா இருக்கிறது நம்ம பார்க்கக்கூடிய. அதை வலியுறுத்த வேண்டிய தமிழக அரசாங்கம் இன்னும் அழுத்தம் கொடுத்து வலியுறுத்தணும் அப்படின்னு நாங்க பாக்குறோம்.
ஓகே சார், இப்ப வேற இன்னொரு ஏர்போர்ட் தேவைன்னு சொல்றாங்க. அப்படி அமைக்கிறதா இருந்தா இப்ப நம்ம கிரீன்ஃபீல்ட் ஏர்போர்ட்னு சொல்லும் போது அது நூத்தி ஐம்பது கிலோமீட்டர் தள்ளி இருக்கணும்னு சில கண்டிஷன்ஸ் எல்லாம் சொல்றாங்க. ஆனா நம்ம ஒரு சில செய்திகள்ல பார்க்க முடியுது, சென்னைக்கு பக்கத்திலேயே இப்ப இருக்கிற எக்ஸிஸ்டிங் ஏர்போர்ட் பக்கத்திலேயே வேக்கன்ட் லேண்ட் இருக்கு, அங்கேயே எக்ஸ்பான்ஷன் பண்ண முடியும்னு சொல்றாங்க. உண்மை என்ன சார்?
இப்போ சென்னையினுடைய இப்போ இருக்கிற விமான நிலையம் எக்ஸ்பான்ஷனுக்கு ஆல்ரெடி வந்து ஒரு சில ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒரு நோட்டிபிகேஷன் கொடுத்து இன்னைக்கும் சிஎம்டிஏ உடைய லேண்ட் யூஸ் மேப்ல அந்த பேரலல் ரன்வே கான்செப்டுக்கு வந்து லேண்ட் அக்விசிஷனுக்கு ஒரு நோட்டிபிகேஷன் பண்ணி அதை இன்ஸ்டிடியூஷன் பர்பஸ் கிளியரா மார்க் பண்ணி வச்சிருக்காங்க. ஆனா நிலங்கள் வந்து கையகப்படுத்தல. அதுலயும் முக்கிய காரணம் சொல்றது ஏர்போர்ட் அத்தாரிட்டி முதல்ல எங்களை கையகப்படுத்தி கொடுக்கணும்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அந்த திட்டம் வேண்டாம் அப்படின்னு சொல்லி டிராப் பண்ணிட்டாங்க. அப்போ சொல்ற இதை வந்து ஆபரேஷனலி கொஞ்சம் கஷ்டமா இருக்கும்னு சொல்லி சொன்னாங்க. ஆனா இன்னைக்கு சயின்டிபிக்கா பல முன்னேற்றங்கள் வந்துடுச்சு. அதுக்கு இப்போ முன்னுதாரணமா பார்க்கணும். முதல்ல செகண்டரி ரன்வே ஆப்ரேட் பண்ணாம கிடப்புல போட்டு வச்சிருந்தாங்க ஏர்போர்ட் அத்தாரிட்டி. இப்ப திரும்ப ஆர்டிஐல நம்ம வெளிக்கொண்டாந்த பிறகு இன்னைக்கு டெக்னாலஜி அட்வான்ஸ்மெண்ட்னால எங்களால் செகண்டரி ரன்வே ஆப்ரேட் பண்ண முடியுதுன்னு தொள்ளாயிரம் பிளைட் பர் மந்த் வந்து ஆப்ரேட் பண்ணிருக்காங்க. அதே மாதிரி இந்த பேரலல் ரன்வேக்கு இந்த இடம் பாத்தீங்கன்னா அந்த நம்ம மீனம்பாக்கம் சுத்தி இருக்கிற கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி இருநூறு ஏக்கருக்கு காலி நிலங்களா தான் இருக்குது. பெரிய அர்பனைசேஷன் டெவலப்மெண்ட் வரல, வீடுகளோ கட்டுமானங்களோ பெருசா இல்ல, ஒரு அக்ரிகல்ச்சர் ரூரல் லேண்ட்ஸ் மாதிரி தான் அங்க இருக்கு. அண்ட் டிஃபென்ஸ் உடைய லேண்ட்ஸ் கொஞ்சம் இருக்குன்னு சொல்றாங்க. இது ரெண்டுத்தையும் கையகப்படுத்தி ஒரு பேரலல் ரன்வே டெவலப் பண்ணாங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு மூவாயிரம் ஏக்கருக்கு மேல இந்த ஏர்போர்ட் வந்து டெவலப் பண்ண முடியும். ஏன் நாங்க சொல்றோம் இந்த இடத்திலேயே நீங்க டெவலப் பண்றதுக்கான பல முயற்சிகள் ஏன் தமிழக அரசாங்கம் எடுக்கணும் அப்படின்னு நம்ம சொல்றோம்னா முன்ன சொன்ன காரணங்கள் அதுதான். எழுபத்தி ரெண்டு சதவீதம் சென்னை விமான நிலையத்துல வந்து டொமஸ்டிக் பர்பஸ் தான் பிளைட்ஸ் இருக்கு. இப்ப பெங்களூர் வளர்ந்திருக்கிற அந்த புதிய, ஏன்னா பெங்களூர் வந்து முன்ன சிறிய விமான நிலையமா இருந்தது, கொஞ்சம் தள்ளி எடுத்துட்டு போய் பெரிய விமான நிலையமா கட்டினாங்க. அங்கேயும் ஹை டொமஸ்டிக் யூசேஜ் தான் இருக்கு. இப்ப parandur மாதிரி இடங்களுக்கு நம்ம இங்கிருந்து விமான நிலையத்தை நம்ம அங்க கொண்டு போது போகும்போது டொமஸ்டிக் பர்பஸ்க்கு நம்ம டிராவல் பண்ணா சிட்டியை விட்டு ரொம்ப தள்ளி போயிடுது. மக்களுக்கு டாக்ஸி செலவே வந்து லோக்கல்ல நம்ம போகக்கூடிய டொமஸ்டிக் ஏர்ஃபேர் அளவுக்கு வரும். அது மிகப்பெரிய ஒரு பணச்சுமையை ஏற்படுத்தும். அதனால டொமஸ்டிக் எக்ஸ்பான்ஷனுக்கு இந்த லேண்டை வந்து அக்வயர் பண்ணி பண்ணாங்கன்னா மிகப்பெரிய ஒரு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். அண்ட் இன்டர்நேஷனல் ஃபிளைட் உடைய தேவையை வந்து தமிழக அரசாங்கம் திரும்ப அனலைஸ் பண்ணணும். ஃபியூச்சர் எப்படி மாறுது, நாளைக்கு வந்து ஃபியூச்சர்ல வந்து இன்டர்நேஷனல் டிராவலிங் வேற விதமா மாறப்போகுதுன்னு சொல்றாங்க, ஹைப்பர் லூப் வருதுன்றாங்க, and next kind of innovative flight handling வரப்போகுதுன்னு சொல்றாங்க. அப்படி இருக்கும்போது அதெல்லாம் கருத்துல கொண்டு ஃபர்ஸ்ட் டொமஸ்டிக் முக்கியம். ஏன்னா சென்னையினுடைய அதிக யூசேஜ் எழுபத்தி ரெண்டு சதவீதம் டொமஸ்டிக் தான். அதுக்கு இப்ப இங்க இருக்கிற இடத்த எக்ஸ்பேண்ட் பண்ணாங்கன்னா ரொம்ப உதவியா இருக்கும். ஏன்னா மெட்ரோ கனெக்டிவிட்டி இருக்கு, எலக்ட்ரிக் ட்ரெயின் கனெக்டிவிட்டி இருக்கு, பஸ் கனெக்டிவிட்டி இருக்கு, வேற எந்த செலவும் இல்லை. ஒன்லி லேண்ட் அக்வயர் பண்ணி கொடுத்தாங்கனாலே மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதமா சென்னைக்கு அமையும்.
அதுக்கு இன்னொரு எக்ஸாம்பிளை வந்து கம்பேர் பண்றாங்க. எப்படி வந்து நம்ம சிஎம்பிடி இங்க இருந்த பஸ் ஸ்டாண்டை கொண்டு போய் கிளாம்பாக்கத்துல வச்சோமோ டிராபிக் பிரச்சனையினால, அந்த மாதிரி இப்போ சிட்டி வந்து இன்னும் டெவலப் ஆகும்போது, பாப்புலேஷன் அதிகமாகும் போது, டிராபிக் அதிகமாகும் போது நம்ம ஏர்போர்ட்டையுமே சிட்டிக்கு வெளியில வைக்கிறது நல்லதா இருக்கும். நம்ம இப்போ இங்க இருந்து parandur வரையும் மெட்ரோ கொண்டு போக போறோம். சென்னை பெங்களூர் நேஷனல் ஹைவே பக்கத்துல இருக்கு. அது எல்லாமே ஒரு பத்து வருஷம் கழிச்சு பார்க்கும்போது ரொம்ப பொருத்தமான விஷயமா இருக்கும்னு ஒரு பாயிண்ட்டை வைக்கிறாங்க. அதை டிஃபெண்ட் பண்றவங்க எல்லாரும்.
இதுக்கான ஒரு பதில் பாத்தீங்கன்னா, கடந்த பத்து ஆண்டுகள விமான போக்குவரத்துல சென்னை விமான நிலையத்துல எவ்வளோ மக்கள் தொகை அந்த பயன்படுத்துற நிலை எவ்வளவு இன்க்ரீஸ் ஆயிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, கிட்டத்தட்ட நீங்க யார் வேணாலும் நீங்க ஏர்போர்ட் டிராபிக் சம்மரி அனாலிசிஸ் இருக்கு, அந்த டேட்டா இருக்கு அவைலபிளா அவங்களுடைய வெப்சைட்ல. ரெண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு கிட்டத்தட்ட பத்து ஆண்டுகள்ல கிட்டத்தட்ட இருபது சதவீதம் வந்து டொமஸ்டிக் அண்ட் இன்டர்நேஷனல் உடைய பாப்புலேஷன் அந்த பேசஞ்சர் க்ரோத் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஸோ ஹார்ட்லி இரண்டு சதவீதம் தான் வந்து இன்க்ரீஸ் ஆகுது Per year.
per year.
So அதனால மொத்த மொத்தமாவே இருபது சதவீதம் இந்த பத்து ஆண்டுகளை ஆவரேஜ் பண்ணி பாத்தீங்கன்னா டூ பர்சன்ட் தான் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஸோ டோட்டலா டுவெண்ட்டி பர்சன்ட் தான் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஸோ அப்போ இது எவ்வளவு, அப்போ உண்மை அடுத்த பத்தாண்டுகள் இருபது ஆண்டுகள் நாற்பது சதவீதமா அப்படின்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட இப்போ இப்போ இருக்கிறது ஐநூறு பிளைட் ஹேண்டில் பண்றாங்க. இப்போ இருக்கிற ஏர்போர்ட் ஆயிரத்தி முன்னூத்தி ஐம்பது ஏக்கர்லயே மும்பை மாதிரி ஆயிரம் பிளைட்டுக்கு நம்ம இன்க்ரீஸ் பண்ணிட்டோம்னா கிட்டத்தட்ட ஒரு இப்ப நான் சொல்ற அந்த ஃபைவ் ஹண்ட்ரட்ல இருந்து ஒரு ஃபார்ட்டி பர்சன்ட் எடுத்தீங்கன்னா இருநூறு விமானங்கள் தான் ஆட் ஆகும். நாற்பது சதவீதம் எடுத்தா கூட அப்ப ஆயிரத்துக்குள்ள தானே இருக்கு. அது இல்லாம இந்த பக்கத்துல இருக்க நிலங்களையும் நம்ம கையகப்படுத்தி பண்ணிட்டோம்னா கிட்டத்தட்ட நம்ம கண்டிப்பா வந்து ஒரு ஆயிரத்தி ஐநூறு பிளைட்டுக்கு மேல ஹேண்டில் பண்ற கெப்பாசிட்டி கிடைச்சிரும். அது இருக்கும்போது இதை பத்தி கொஞ்சம் ஆழமா சிந்திச்சுட்டு தமிழக அரசாங்கம் வந்து கொஞ்சம் யோசனை. ஏன்னா சிட்டியுடைய பாப்புலேஷன் க்ரோ ஆனு சொல்ல இருக்கிற ஏர்போர்ட்டே நம்ம அண்டர் யூட்டிலைஸ்டா வச்சிருக்கோம். இன்னும் வந்து ஒரு இருபது வருஷத்துக்கான ஒரு கெப்பாசிட்டி வந்து இதுல நம்ம ஹேண்டில் பண்ணக்கு அந்த திறனை மேம்படுத்தணும். அதுக்கு ஏர்போர்ட் அத்தாரிட்டி சரியா செயல்படல. அந்த ஏர்போர்ட் அத்தாரிட்டி செயல்படாதுன்னா அதை சுட்டி காட்டி ஒண்ணு தனியாருக்கு வந்து அதை மாற்றி இந்த ஏர்போர்ட் அத்தாரிட்டி இந்த மாதிரி இஷ்யூஸ் இருக்கு அப்படின்ற, இல்ல தனியாருடைய சர்வே டிபார்ட்மெண்ட் அந்த மாதிரி பங்களிப்பை கொடுத்து இது எப்படி இம்ப்ரூவ் பண்ண முடியும்னு அப்படி யோசிக்கலாம் ஃபர்ஸ்ட். அதை யோசிச்சா ரொம்ப பயனுள்ளதா இருக்கும். அதை விட்டுட்டு நம்ம இங்க இருந்து அடுத்த ஆல்டர்னேட்டிவ் மக்கள் தொகைக்கோசரம் நம்ம கொண்டு போறோம்னா அது இப்போதைக்கு தேவையான்றது ஒன்றும் தெரியல. ஏன்னா பத்து வருஷம் அனாலிசிஸ் டேட்டா இருக்கு, அதை ஒரு தடவை அரசாங்கம் திரும்ப ரீகன்சிடர் பண்ணி போய் பார்க்கணும் அப்படின்னு நாங்க கேட்டுக்கிறோம்.
பிரைவேடைசேஷன் பத்தி நீங்க பேசுறீங்க. ஆனா பொதுவாகவே அதை எதிர்க்கக்கூடிய மனநிலை தானே இங்க இருக்கு. பிரைவேடைசேஷன் பண்ணா அது எதிர்காலத்துக்கு நல்லது இல்ல. இப்போ இந்தியாவில நிறைய இடங்கள்ல அப்படி பண்ணியிருக்காங்க, அங்கெல்லாம் நிறைய சிக்கல்கள் வருது. இப்போ ட்ரக்கு அந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஈஸியா உள்ள வந்து போகும், அந்த மாதிரி ஒரு ப்ராப்ளமும் சொல்றாங்க.
அதுக்கான செக்யூரிட்டி மெஷர்ஸ் தான் சார் நம்ம பண்ணணும். பிரைவேடைசேஷன்ல எங்கெல்லாம் லேப்சஸ் இருக்கோ, எங்கெல்லாம் செக்யூரிட்டி இருக்கோ, செக்யூரிட்டி அரேஞ்ச்மெண்ட் ஏர்போர்ட் அத்தாரிட்டி கையில வச்சுப்போம். இல்ல நம்ம தமிழ்நாடு போலீஸ் வந்து அவங்க அவங்க கண்ட்ரோல்ல வச்சுக்கிட்டோம். செக்யூரிட்டி மெஷர்ஸ் தானே, அது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. இன்னைக்கு வந்து ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வந்துருச்சு. எல்லா இடத்துலயும் இந்த மாதிரி ஒரு தவறான பொருட்கள் நகருது, தவறான நபர்கள் மாதிரி நம்ம பாக்குறோம் அப்படின்னா ஏஐ மூலியமா இன்னைக்கு அவங்கள கண்காணிக்க முடியும். ஸோ அப்படி இருக்க சொல்ல அவ்வளவு அப்டேட்டடா இன்னைக்கு சிஸ்டம் வந்து ரொம்ப அட்வான்ஸ்ட் ஆயிடுச்சு. ஏஐ நீங்க மனிதர்களை கூட நம்ப வேணாம். ஏஐல வந்து ஒரு ரொட்டீன் மிஷின் லேர்னிங் லாங்குவேஜ் போட்டு ஒரு ரொட்டீனை போட்டு நீங்க வந்து இந்த மாதிரி டைப் ஆஃப் ஒரு ட்ரக் ஆக்டிவிட்டி நடக்குது, அந்த மாதிரி பொருட்கள் நடமாடுதுன்ற ஸ்கேன் பண்ணும்போதே கண்டுபிடிச்சுன்னா உடனே அலர்ட் கொடுத்துரும். ஸோ அந்த அலர்ட் வந்து நீங்க நினைச்சீங்கன்னா எல்லா கண்ட்ரோல் ரூம்ல இருந்து எல்லாருக்கும் வந்து நீங்க டிரான்ஸ்மிட் பண்ண முடியும். அதுக்கு எடுத்துக்காட்டு இப்போ வாளையாறுல இருந்து எட்டிமடையில ஆக்சிடென்ட்ல, ட்ரெயின் ஆக்சிடென்ட்ல யானைகள் இறந்துட்டே இருந்தது. அங்க நாங்க சொன்ன ஏஐ கேமரா தான் சொன்னோம். A I based camera with thermal sensing வச்சோம். ஆட்டோமேட்டிக்கா இரவு நேரம் எல்லா காலநிலையிலும் யானைகள் தண்டவாளத்து கிட்ட வரும்போது அது யானை அப்படின்றத அந்த கேமரா கண்டுபிடிச்சு அலர்ட் அமைச்சு. ஏன்னா மனிதர்களா உட்காரும் போது தவறுகள் நடக்கலாம், இல்ல மீறலாம். ஆனா மிஷின் வந்து அந்த மாதிரி நடக்காது, உடனடியாக அலர்ட் கொடுக்குது. அப்படி இருக்கு சொல்லி இந்த மாதிரி ட்ரக்கோ இல்ல மற்ற சம்பந்தப்பட்ட எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நீங்க அதுக்கான ஒரு சிஸ்டத்தை டெவலப் பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பா வந்து இந்த பிரச்சனைகள்ல இருந்து நமக்கு தீர்வு இருக்கு.
இப்போ இன்னைக்கு நம்ம parandur பத்தி பேசுற அதே நேரத்துல வேறு சில இடங்களையும் சில பேர் ப்ரப்போஸ் பண்றாங்க. திருப்போரூர் சொல்றாங்க, பன்னூர் ஒரு ஆப்ஷனா இருந்துச்சு, ஏன் அதை வந்து எடுக்கல அப்படின்னு கேக்குறாங்க. இப்ப parandur வேணாம், கவர்மெண்ட் வேற இடத்துல ஏர்போர்ட் பண்ணதான் போறாங்கன்னா நீங்க சொல்லக்கூடிய சிட்டிக்குள்ள இருக்கிற மீனம்பாக்கம் எக்ஸ்பான்ஷன் தவிர வேற எந்த இடங்கள் வந்து ஒரு விமான நிலையம் அமைப்பதற்கு சரியான இடமா இருக்கும்?
இல்ல, எங்களை பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் இப்போ இருக்கிறதே வந்து இருக்கிற விமான நிலையம் பக்கத்திலே ஒரு ஆயிரத்தி இருநூறு ஏக்கர் கிட்ட இடம் காலி இடமா தான் இருக்குது. அதை ஏன் கன்சிடர் பண்ணல? அதுக்கு அந்த அந்த லேண்டை வந்து எப்படி வந்து ப்ராப்பரா வந்து ஒரு தனியார் கன்சல்டன்ட் வச்சு ப்ராப்பரா வந்து எப்படி இது ஏர்போர்ட் வந்து ரீகன்ஸ்ட்ரக்ட் பண்ண முடியும் அப்படின்ற தமிழக அரசாங்கம் ஃபர்ஸ்ட் கன்ஸ்ட்ரக்ட் கன்சிடர் பண்ணணும். அண்ட் மக்கள் தொகை, அவங்க சொல்றபடி மக்கள் தொகை வளர்ச்சி அப்படின்னு வரும்போது மக்கள் தொகை வளர்ச்சி அவசரம் தள்ளி போக தள்ளி போக சிட்டி வந்து இன்னைக்கு வர்டிகல் குரோத் தான் ஆகுது, ஹரிசான்டல் குரோத் ஆகுது. ஸோ வர்டிகல் குரோத்னு சொல்ல அவங்க சிட்டிக்குள்ளதான் இருக்கிறாங்க. அவங்களுக்கு சிட்டியில இருந்து எவ்வளவு விரைவா சென்னை ஒரு ஏர்போர்ட் விமான நிலையம் அடையுமோ அதை தான் மக்கள் வந்து விரும்புறாங்க. இப்போ மெட்ரோவுடைய எக்ஸ்பான்ஷன் கூட பாத்தீங்கன்னா எங்கெல்லாம் மெட்ரோ காரிடார் வருதோ அங்க எஃப்எஸ்ஐ வந்து இன்க்ரீஸ் பண்றாங்க, த்ரீ பண்றாங்க, ஃபைவ் பண்றாங்க, சிக்ஸ் பண்றாங்க. அப்போ வர்டிகல் குரோத் தான். அப்போ சிட்டியில இருந்து கட்டுமானங்கள் வரைக்கும் வர்டிகலா இருக்கும்போது ஏர்போர்ட் வரைக்கும் ஏன் தள்ளி போகணும்? அது தேவையில்லை இல்லையா? சோ இருக்கிற இடத்துல ஃபர்ஸ்ட் பெஸ்ட் யூட்டிலைசேஷன் ஏதாவது பண்ண முடியுமா அப்படின்றத கன்சிடர் பண்ணும். மாற்று இடங்கள் அதான் சொல்றேன், எப்பயுமே சிட்டியை விட்டு நீங்க தள்ளி போக தள்ளி போக கார்கோ அந்த மாதிரி விஷயங்களுக்கு நம்ம தள்ளி போகலாம். சென்னை, குறிப்பா சென்னையினுடைய அந்த ஏர்போர்ட்டுடைய பயன்பாடை நம்ம முக்கியமா பார்க்கணும். அது டொமஸ்டிக் தான் இருக்கு, கிட்டத்தட்ட எழுபது சதவீதத்துக்கு மேல வந்து டொமஸ்டிக் தான். அப்போ சென்னை சிட்டியில இருக்கிற மக்கள் இல்ல ஒட்டி இருக்கிற சபர்பன்ல இருக்கிற மக்கள் அவங்க அந்த டொமஸ்டிக் பர்பஸ்க்கு தான் வந்து வராங்க ஏர்போர்ட். அப்போ அந்த அந்த பயணிகளை தூக்கிட்டு போய் நம்ம தள்ளி திருப்பூரோ நீங்க பரந்தூரோ இல்ல பன்னூருக்கோ நம்ம தள்ளும் போது ஆட்டோமேட்டிக்கா அவங்களுக்கு வந்து ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷன் வரும். ஏன்னா அதுக்கான ஒரு பொது போக்குவரத்தை ஏற்படுத்தணும்.
அந்த டொமஸ்டிக் யூசேஜே கம்மியாகும்னு நீங்க ஒரு முறை நம்ம பேசும்போது சொல்லியிருந்தீங்க. டொமஸ்டிக் ஃபிளைட்ஸ் வந்து பொதுவா எல்லாரும் என்ன பேசுறாங்கன்னா, இனிமே வரப்போற நாட்கள்ல ஒரு நகரத்துல இருந்து இன்னொரு நகரத்துக்கு போறதுக்கு விமானங்களை தான் மக்கள் அதிகமா பயன்படுத்துவாங்கன்னு சொல்றீங்க. பட் உங்களுடைய விஷயம்ன்றது நீங்க அது அது நடக்காது, வேற மாதிரி போக வாய்ப்பு இருக்கும்னு சொல்றீங்க. அது கொஞ்சம் டீட்டெயிலா சொல்லுங்க.
ஆம் ஆமா, இப்போ குறிப்பா நீங்க பாத்தீங்கன்னா அடுத்த கட்டமா நகர ஆரம்பிச்சிட்டோம். இந்தியால இப்போ bullet train concept, high speed trains வந்துருச்சு. குறிப்பா ஐநூறு கிலோமீட்டர் தொலைவுக்குள்ள இல்ல ஐநூறுல இருந்து எட்நூறு கிலோமீட்டர் தொலைவுல கண்டிப்பா வந்து ஃபியூச்சர் வந்து புல்லட் ட்ரெயினுக்கு மூவ் ஆயிடும். அப்படி இருக்கும்போது அந்த டொமஸ்டிக் உடைய பிளைட் யூசேஜ் வந்து கண்டிப்பாக குறையும். ஏன்னா விலை வந்து புல்லட் ட்ரெயின்ல டிராவல் பண்ணும்போது பிளைட் ஃபேரோட கம்மியா இருக்கும். அண்ட் வந்து நம்பர் ஆஃப் பீப்புள் வந்து டிராவலிங் இன் புல்லட் ட்ரெயின் பாத்தீங்கன்னா அவங்க அதிகபட்சம் உச்சபட்சம் வந்து இந்த அகமதாபாத் மும்பை பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐம்பது ஐம்பதாம் ஆண்டுலாம் ஒரு நாளைக்கு ஒரு லட்சம் பேர் வந்து நம்ம டிராவல் பண்ண முடியும்னு சொல்றாங்க. அவ்வளவு அதிக மக்களை வந்து நம்ம எடுத்துட்டு போய் வேகமா வந்து ஒரு இடத்துல வந்து சேர்க்க முடியும். அண்ட் நம்பர் ஆஃப் பீப்புள் வந்து டிஸ்பர்ஸ் பண்றது ரொம்ப ஈஸியா இருக்கு. அப்படி இருக்கும்போது விமான நிலையங்களுடைய டொமஸ்டிக் பர்பஸ்னுடைய யூசேஜ் வந்து குறையும். அப்படி குறைய ஆரம்பிச்சிருச்சுன்னா அப்போ வந்து இன்டர்நேஷனல் பர்பஸ்க்கு வரைக்கும் தான் நம்மளுக்கு வந்து விமானங்கள் தேவைப்படும். இல்ல ஐநூறு கிலோமீட்டர் தொலைவுக்கு மேல இருக்கிற இடங்களுக்கு விமானங்கள் தேவைப்படும். ஸோ அந்த வால்யூம் குறைஞ்சதுன்னா திரும்ப விமான நிலையங்கள் வந்து ஐடில் பிளேஸ் ஆயிடும். ஸோ அந்த மாதிரி ஆகாம இருக்கு. இதெல்லாம் கருத்துல கொண்டுதான் நம்ம வந்து விமான நிலையம் வந்து ஃபியூச்சர் டிரான்ஸ்போர்டேஷன் எப்படி மாறுது, ஹைப்பர் லூப் வருது. அடுத்து ஹைப்பர் லூப் வரும்போது ஆயிரம் கிலோமீட்டர் ஒரு மணி நேரத்துல பயணிக்க முடியும். ஸோ இந்த மாதிரி ஹை ஸ்பீட் டிரான்ஸ்போர்டேஷன்லாம் ஃபியூச்சர் ஒரு பத்து ஆண்டுகளை வந்துருச்சுன்னா டொமஸ்டிக் பர்பஸ்ல இருக்கக்கூடிய அந்த விமானங்களுடைய தேவை வந்து ரொம்பவே குறையும். அப்படி இருக்கும்போது இவ்வளோ பெரிய ஒரு எக்ஸ்பான்ஷன்லாம் நம்மளுக்கு தேவைப்படுமான்னு தெரியல. அண்ட் சிட்டி நம்ம இப்ப சென்னையினுடைய அந்த முக்கிய தேவை அப்படின்னு பாத்தீங்கன்னா டொமஸ்டிக் தான் இருக்கு. ஸோ இதுக்கு வந்து இன்னொரு இன்னொரு பாயிண்ட்டும் நம்ம அரசாங்க கிட்ட என்ன எக்ஸ்பெக்ட் எக்ஸ்பெக்ட் பண்றோம்னா கார்கோவுடைய டிமாண்ட் எவ்வளவு இருக்கு அப்படின்றத அவங்க கொஞ்சம் செக் பண்ணணும். எவ்வளவு இண்டஸ்ட்ரீஸ் வந்து இந்த மாதிரி கார்கோ டிமாண்ட் எங்களுக்கு இருக்கு அப்படின்ற சொன்னாங்கன்னா அதுக்கு வந்து ஒரு விமான நிலையம் ஏற்படுத்தலாம் தனியா. ஏன்னா அங்க வந்து சரக்கு கையாளணும், அதுக்கான வாகனங்கள் பெரிய வாகனங்கள் வந்து நகரத்துக்குள்ள வந்து போறது கஷ்டமா இருக்கும். அதுக்கான ஒரு விமான கார்கோ விமானங்கள் வந்து ஏற்படுத்துற விமான நிலையம் ஏற்படுத்துறது தப்பு கிடையாது. ஆனா சாதாரண மக்கள் பயன்படுத்துறதுக்கு இன்டர்நேஷனல் அண்ட் டொமஸ்டிக் பர்பஸ்க்கு இருக்கிறத வந்து நம்ம எக்ஸ்பேண்ட் பண்ணா பெட்டரா இருக்கும்னு தோணும்.
அந்த இண்டஸ்ட்ரியல் ஹப் இருக்கக்கூடிய ஸ்ரீபெரும்புதூர், காஞ்சிபுரம் சரௌண்டிங்ல கார்கோ இருக்குன்னா அது வந்து ஒரு தேவையா இருக்கலாம்.
ஆமா, தேவையா இருக்கலாம்.
நீங்க சொல்ற மாதிரி பேசஞ்சர்ஸ்க்கு நம்ம வந்து அங்க அவ்வளவு தூரம் கொண்டு போய் வைக்க வேணாங்கிறது.
ஆமா, ஏன்னா இப்ப நகரம் வந்து வர்டிகலா வளருது, ஹரிசான்டலா வளரல. ஹரிசான்டலா வளர்ந்துதான் நீங்க சொல்றபடி அதுக்கு அருகாமையில நிறைய வந்து குடியிருப்புகள் வரலாம். அண்ட் அதனால வந்து நம்மளுக்கு வந்து டெவலப்மெண்ட் இருக்குன்னு சொல்லலாம். ஆனா இப்போ நகரம் கட்டமைக்கப்படுகிறதே மெட்ரோ வழித்தடங்கள்ல தான் கட்டமைக்கப்படுது. வர்டிகல் குரோத் நீங்க அதுக்கு பாத்தீங்கன்னா ஓஎம்ஆர்ல நீங்க வர்டிகல் குரோத்தை பார்க்க முடியும். பல அடுக்குமாடி கட்டடங்கள் இருபது முப்பது மாடிகளுக்கு நம்ம போயிட்டோம். ஸோ அங்க இருக்கிறது நிறைய மக்கள், அவங்க வந்து ஏர்போர்ட்டுக்கு போகணும்னா எங்க நியரஸ்டா இருக்கும் அது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்.
Parandur னு சொல்லும் போது எல்லாருக்குமே கவலை தரக்கூடிய விஷயமா இருக்கிறதுனா அங்க இருக்க நீர்நிலைகள் தான். அந்த வாட்டர் பாடிஸை எப்படி நம்ம பாதுகாக்க போறோம்னா அதிகமா கேட்கறாங்க. அப்போ Parandur ல அந்த ஏர்போர்ட் வந்துச்சுன்னா அந்த நீர்நிலைகள் இல்லைன்னா என்ன மாதிரி பாதிப்புகள் ஏற்படும்?
நீர்நிலைகள் வந்து ரொம்ப முக்கியமான விஷயம்தான். ஏன்னா நீர் இல்லைன்னா நம்மளுக்கு ரொம்ப பெரிய பாதிப்பு வந்து ஏற்படுத்தும். அண்ட் இது வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட அந்த parandur விமான நிலையம் ஒட்டி இருக்கிற அக்ரிகல்ச்சர் லேண்டு மூணு போகம் விளையக்கூடிய நிலங்கள் அப்படின்னு அவங்க சொல்லிட்டு இருக்காங்க தொடர்ந்து. ஏன்னா எல்லாமே பெரிய பெரிய ஏரிகள். அண்ட் இப்போ இந்த விமான நிலையம் அமையிற இடமும் பார்த்தீங்கன்னா ஒரு பதிமூன்று ஏரிகள் பாதிக்கப்படும் அப்படின்னு சொல்றாங்க. அது பாதிக்காத அளவுல வந்து தமிழக அரசாங்கம் வந்து கண்டிப்பா ஒரு சிறப்பான ஒரு முயற்சி எடுக்கும். ஏன்னா இது வந்து மேலோட்டமா வெறும் நம்ம ஏரிகளை நிரப்பிட்டு ஒரு ரன்வே அமைக்கிறது வரைக்கும் கிடையாது. நிலத்துக்கு அடியிலையும் வந்து ஸ்ட்ரீம்ஸ் ரன் ஆயிட்டு இருக்கும். ஸோ நீங்க ஒரு அப்ஸ்ட்ரீம்ல வந்து ஒரு லேக்கை நம்ம அஃபெக்ட் பண்றோம்னா டவுன் ஸ்ட்ரீம்ல நிலத்தடி நீர்னால நிறைய அங்க இப்போ நம்ம ஆழ்துளை கிணறுகள் நிறைய அமைக்கிறாங்க அக்ரிகல்ச்சர் பர்பஸ், இல்ல கிணறுகள் ஓப்பன் வெல்ஸ் அமைக்கிறாங்க. அவங்களுக்காகவும் நிலத்தடி நீர் வந்து போறது வந்து கட் ஆகும். ஸோ அதனால இதெல்லாம் வந்து ரொம்ப டீப்பா வந்து அனலைஸ் பண்ணோம். ஏன்னா விவசாயம்ன்றது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா மக்களுக்கு உணவுன்றது ரொம்ப முக்கியம். அங்க எஸ்பெஷலி இந்த பர்டிகுலர் லொகேஷன்ல நிறைய வந்து உணவு உற்பத்தி செய்ய வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்ல அதை பாதிக்காத வகையில வந்து அது டவுன் ஸ்ட்ரீம் மெயினா அந்த ஏர்போர்ட் வர இடத்துக்கு டவுன் ஸ்ட்ரீம்ல எந்த ஒரு வாட்டர் ஸ்கேர்சிட்டியோ இல்ல அந்த ஸ்ட்ரீம்ஸ் வந்து நம்மளுக்கு வந்து தடைபடுறதோ அது மாதிரி இருக்கக்கூடாது. ஏற்கனவே ரெண்டு சேனல் அங்க ரன் ஆயிட்டு இருக்கு, அப் அண்ட் நார்த் அண்ட் சவுத்துல. அந்த சேனல்லாம் ப்ராப்பரா வந்து அவங்க கட்டமைக்கணும். மேலும் அந்த இடம் ஃபுல்லா கான்கிரீட்டைஸ் ஆக சொல்ல கண்டிப்பாக வந்து அந்த இடத்துல வந்து நிறைய நீரோட்டம் இருக்கிறத நம்ம பார்க்க முடியும். இப்போ அந்த மழை காலங்கள்ல பாத்தீங்கன்னா இரண்டு அடி மூன்று அடி தண்ணி மக்கள் அங்க வந்து நின்று பேசுறத நம்ம பாக்குறோம். அவ்வளவு தண்ணி தேங்குற இடத்துல ஆஹ் நம்ம வந்து கொஞ்சம் கன்சிடர் பண்ணோம். ஏன் இந்த இடத்துல வந்து இந்த இடத்துல அமைச்சாதான் சரியா இருக்குமா, இதோட ட்ரை லேண்ட் ஏதாவது பெட்டரா இருக்கா அப்படின்றதையும் தமிழக அரசாங்கம் கொஞ்சம் கன்சிடர் பண்ணும். ஏன்னா நீர் வந்து ரொம்ப பெரிய முக்கியம். ஏன்னா சென்னை மாதிரி மாநகரம் வந்து நாளுக்கு நாள் வந்து மக்கள் தொகை அது அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு. ஸோ அவங்களுடைய நீர் தேவைக்கு வந்து இந்த மாதிரி ஏரிகள் வந்து இன்னைக்கு வந்து அக்ரிகல்ச்சருக்கு யூஸ் ஆகலாம், நாளைக்கு எல்லாமே வந்து நம்ம வாட்டர் சப்ளை கூட அதை பயன்படுத்திக்க முடியும். ஏன்னா அது சங்கிலி தொடர்பு ஏரிகள் மாதிரி இருக்கு. ஸோ இதெல்லாம் மனசுல கருத்தில் கொண்டுதான் வந்து தமிழக அரசாங்கம் ஒரு நீர்நிலையிலிருந்து எவ்வளவு முக்கியத்துவம் உணர்ந்து முடிஞ்ச அளவுக்கு இந்த இடத்தை தவிர வேற ஏதாவது ட்ரை லேண்ட் இருக்கிற இடத்துல அமைச்சாங்கன்னா ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கும். அண்ட் ஏர்போர்ட் அமைக்கும் போது அந்த தண்ணி அதனால மழை அந்த இடம் கான்கிரீட்டைஸ் ஆக சொல்ல தண்ணி உள்ளார பூமிக்குள்ள போகாம அதனால பாதிப்புகள் வரும். அதை எப்படி களையிறது, இதனால வெள்ளம் பாதிப்பு வந்துன்னா அதை எப்படி களையிறது, அந்த மாதிரி முன் எச்சரிக்கை நடவடிக்கைகளும் கண்டிப்பா கன்சிடர் பண்ணணும். இல்லைன்னா அது வந்து ஆட்டோமேட்டிக்கா பர்குலேஷன் ஆகாம எல்லாமே வந்து ஃபிளட்டா வந்து ரிலீஸ் ஆகி பக்கத்துல இருக்க அருகாமையில இருக்க ஊர்களுக்கு வெள்ள பாதிப்பு வந்து ஏற்படுத்தும். இதெல்லாம் ப்ராப்பரா வந்து தமிழக அரசாங்கம் பிளான் பண்ணி கன்சிடர் பண்ணும் அப்படின்னு நாங்க எதிர்பார்க்கிறோம்.
Thank you sir, thank you so much for coming.
Thank you sir.